அண்ணன் பொன்முடி அவர்கள் மீது சமீபத்துல ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு பொன்முடி ஊருக்கு வந்து விழுப்புரத்துல பேசினாங்க அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணிருக்காங்க இப்ப ரைடு நடந்தது கையா உங்க நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்கய்யா நிறைய பேர் உண்மை சொல்றது எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மை அந்த நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்கய்யா பொன்முடி அவர்கள் நீங்கள் ஒரு திமுக நண்பர் சொன்னார் அண்ணே பொன்மணி என்னை மேல எதுக்குன்னே ரைடு பண்ணீங்க அவர் வந்து செம்மண்ணை கான்ட்ராக்ட் போட்டு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரைக்கும் இதற்கு முன்பு இருந்த திமுக ஆட்சியில் ஊழல் பண்ணதுக்கு நீங்க பதிமூணு வருஷம் கழிச்சு ரைடு பண்றீங்க அது கால் புணச்சு இல்லையான்னு அப்படி நான் சொன்னேன் சாரோட தம்பி அதனால் தான் நீ உடன்பிறப்பா இருக்க உனக்கு உண்மை தெரியல அதனால் தான் நீ போஸ்ட் அடிச்சு அடித்து ஓட்டிக்கிட்டு இருக்கிற அதனால் தான் நான்காவது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சிட்டுருக்குறே நீ நான் உண்மையை சொல்றேன் தம்பி உடன்பிறப்பே கேட்டுக்கிட்ட தம்பி உண்மையை சொன்னேன் அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும் பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடந்ததற்கு காரணம் அன்னை தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ரெண்டு கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா இந்தோனேஷியால ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு பி டி எக்ஸல் மெகிண்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறார் இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறார் யுனிவர்சல் பிசினஸ் வெச்சர் என்கின்ற கம்பெனி அண்ணன் சாதாரணமா விலைக்கு வாங்கல எங்கேயாச்சும் உலகத்துல

மறுபடியும் அந்த செருப்பு கடையில வச்சு அவங்க வேலை பார்க்கறாங்க எவ்வளவு சம்பளம் கொடுக்கறோம் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் விவசாய பெருமக்கள் இன்னைக்கு கரும்புல எடுத்துட்டு விவசாய பெருமக்கள் வந்து இந்த ஊர் சாதாரணமா இல்லைங்க மரக்கான பக்கம் போனீங்கன்னா மூன்றாயிரம் ஏக்கர்ல தர்பூசு உப்பளம் போட்டிருக்கீங்க ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மரக்கான பக்கத்துல உப்பளம் வெயில் நின்னு வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ஆனா பொன்முடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒரு கம்பெனி விற்கிறார் துபாயில் கம்பெனியுடைய பெயர் யுனிவர்சல் பிசினஸ் வச்ச எஃப் இசெட்டி என்கின்ற கம்பெனி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வருடம் சொல்றதை கேட்டுங்கய்யா விழுப்புரத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்கய்யா உங்களுக்கு வர வேண்டிய வரிப்புணம் மக்களுக்கு மோடியையும் அனுப்பக்கூடிய மத்திய அரசுடைய நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க

உங்க பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா தப்புங்களங்கய்யா நாற்பத்தொரு லட்சம் வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு கையை கட்டி வேடிக்கை ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம் படித்து விட்டு இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம் விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்குக்கு கொடுக்க வேண்டிய பணம் கேஸ் சிலிண்டர்லாம் ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுக்க வேண்டிய பணம் இதற்காகத்தாங்க மோடியிருக்கிறான் அதனாலதான் இவங்க எல்லாம் இங்கிருந்து பேசினாங்க அஞ்சு மாநில தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலயும் தோத்துருமா எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு எல்லா தோத்துருமா இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும் நான் எங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது மக்கள் விட மாட்டான் நேர்மையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படிங்கய்யா மக்கள் வேண்டாமா சத்தீஸ்கர்ல மத்திய பிரதேசல ராஜஸ்தான்ல மூன்று மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில யாரா வாங்கன்னு யாருக்குமே தெரியாது கட்சிக்கு வேலை செய்தவன் முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன் ஏழை தாயினுடைய மகன் இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்பான் நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்து வைத்து அழகு பார்ப்போம் இதுதாங்க சமநீதி இதுதாங்கய்யா சமூக நாங்க தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சரை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த எம் களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த எம் எல் கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த ஆட்சியாளர்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கோம் அது உங்க குழந்தையா தெரியாதுகய்யா ஆனா வாய்ப்பு இந்த கட்சி நினைக்குது ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையா வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்து படித்த ஒரு இளைஞன் எனக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமில்லைன்னு ஓரத்துல இருக்கீங்களா நீங்க தாங்கய்யா அரசியலுக்கு வரணும் வா அண்ணா எனக்கு அரசியல் சுத்தமா பிடிக்காது தம்பி நீங்க வாங்க அப்படி நினைக்கிறவங்க தான் அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணும் கொத்தடிமிகளாக ஒரே குடும்பத்துல அப்படியே பிறந்து பிறந்து வர்றவங்க வரமாட்டாங்க பொன்முடியவங்க பையன் அப்படியே ஐபிஎல் மேட்ச் கால் மேல கால் போட்டு டிஎன்சி செக்ரட்டரி அங்க எப்படிங்க மாறும் நான் போனதுக்கு அப்புறம் வந்து பொய்யா பேசுவாங்க மோடி அவர் ஹிந்தி தெரிவிக்கிறார் ஐயா அந்த நிகழ்ச்சியை முடிச்ச உடனே நைட் ரெண்டு மணிக்கு விமானத்தை எடுத்துக்கொண்டு வாரணாசி போறாங்க ஐயா எதுக்கு போறாங்க ஐயா காசி தமிழ் சங்கமும் நாளை ஆரம்பமாக இருக்கிறது காசி தமிழ் சங்கம் துவக்கம் நரேந்திர மோடி அவர் உண்மையாலுமே நீங்க மோடியா மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா மோடியா தமிழை திணிக்கிறார் குற்றச்சாட்டு வைங்க எங்க போனாலும் வாரணாசியில போய் தமிழ்காரங்களை கூப்பிட்டு மேடையை போட்டு நாளைக்கு மேடையில பாருங்க எல்லாம் நம்ம தமிழ்காரங்க யோகி ஆதித்யநாத் அவர்களும் மோடி அவர்களும் அதே மேடையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம தலைவர்களோடு அமர்ந்து காசி தமிழ் சங்கத்தை எங்க துவக்கி வைக்கிறாங்க உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு பிரதமர் எல்கேஜி பையனை போய் கேட்டா மோடி ஐயா அப்படி யூகேஜி யூகேஜி பாப்பாட்ட போய் மோடி ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் சொல்றாங்க கண்ணு எத்தனை எம்பி வருவாங்கன்னா யூகேஜி பாப்பா சொல்லும் அண்ணன் நானூறு சீட்டை தாண்டுவார் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கூட தெரியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர போற ஒரு குழந்தைக்கு தெரியும் குழந்தைக்கு தெரியும் இது தெரிந்தும் தெரியாமல் நடிக்கிற ஒரு கூட்டத்தினுடைய பெயர் கொத்தடிமை கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் அதனால் இந்த முறை நீங்க